வேண்டியிருக்கு. அடுத்து சொத்து மேல அதிக முக்கியத்துவம் கொடு, அக்கறை எடுன்னு. பல வீட்டுக்கு நான் போயிருக்கேங்க. சொத்து ஒரு கோடி ரூபாய் சொத்து பத்திரமா இருக்கும், ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்து பத்திரமா இருக்கும், பத்து லட்சம் ரூபாய் சொத்து பத்திரமா இருக்கும், ஒரு லட்சம் ரூபாய் சொத்து பத்திரமா இருக்கும். அந்த பத்திரம் ஏதோ குப்பையிலிருந்து பொறுக்கின தாள் மாதிரி இருக்கும். என்னது? குப்பையிலிருந்து பொறுக்கின தாள் மாதிரி இருக்கும். அதுக்கு ஃபைலு நூறு ரூபா வாங்கி போட மாட்டான், ரெண்டு ரூபால ஒரு சீட்டு விற்கும் பாருங்க. ஒரு பையிலு, ஒரு பத்திரத்தை வச்சுக்கிற பையிலுக்கு ரெண்டு ரூபா சீட்ல போட்டு வைப்போம். ரெண்டு ரூபா சீட்ல நூறு ரூபா பைல் வாங்கி அதை இன்வெஸ்ட் பண்ணி பாதுகாத்து வைப்போம். மழை தண்ணி போகாம போகாது. ஒருத்தங்க பத்திரத்தை எடுத்துட்டு வராங்க. அப்படியே ஒரு இந்த இந்த துணி கடையில ஒரு பேப்பர் கொடுப்பாங்கல்ல, கவரு வச்சு கொடுப்பாங்கல்ல, இந்த ஜாக்கெட் பிட்டு இந்த புடவை பிட்டுலாம் வச்சா கொடுப்பாங்கல்ல, அதுல வச்சு கூடையில பேக்ல வச்சு அந்த அம்மா வருது என்னை பார்க்க. பக்கத்துலயே லஞ்ச் பாக்ஸ் சாம்பார் பாக்ஸ் பாட்டில் எடுத்துன்னு வருது. வந்து பார்த்தா சாம்பார்ல மிதக்குது பத்திரம். அது பஸ்ல தெருல இருக்கு, சாம்பார்ல மிதக்கு. ஏன்னா அவ்வளவுதான் அதுக்கு கொடுக்குற மரியாதை. எதுக்கு அந்த சாம்பார் அந்த இட்லி சோறு சட்னியோட வச்சு எடுத்துட்டு வராங்களா, விவரம் தெரியல. அது ஒரு அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுவே அது ஒரு தங்க தாளா இருந்ததுன்னு வைங்க, பத்திரமா அந்த மினு மினுன்னு இருந்துச்சுன்னா அதை பத்திரமா வைப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேப்பர். என்னது? அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேப்பர் இல்ல. அப்ப அந்த மதிப்பையும் அதை கொண்டாடுவதையும் நாம வந்து அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டியிருக்கு. சாமானியனுக்கு நீ எதை கொண்டாடுறியோ, எதை போற்றுறியோ, எதை பாதுகாக்கிறியோ அதுதான் உன்னை காப்பாத்தும். ரைட்டுங்களா? அப்போ இந்த பத்திரத்தை பத்திரமா வைப்பா, அக்கறை எடுன்னு. அந்த இடம் அந்த இடம் எப்படி இருக்குன்றீங்க? இடம் வாங்கி போட்டு அவங்க அப்பா போயிடுவாரு. அப்பா அன்னைக்கு ஏதோ நல்ல பையன் பிள்ளைங்க இருக்கட்டும்னு வாங்கி போட்டு போயிடுவாரு. இவன் அப்பா இறந்துருவாரு. இவன் போய் பார்க்கவே மாட்டான் அந்த இடத்துல. என்னது? இவன் போய் பார்க்கவே மாட்டான். அங்க போய் பார்த்தா மொத்த இடமா வேற ஒருத்தன் வீடு கட்டி உட்காந்துருப்பான். என்னது? கொஞ்ச நாள் போனா அவன் அந்த பக்கத்துல இருக்கவன் டெய்லி அந்த இடத்துலயே நடக்கிறான், அந்த இடத்துலயே சுத்துறான். எல்லா பிளாட்டுக்கும் ஆள் வந்திருக்கு, இந்த பிளாட்டுக்கு மட்டும் என்ன ஆளை காணுமே அப்படின்னு இருக்கான். ஒருத்தருக்கு என் தம்பி ஒருத்தர் தெரிஞ்சவன் தொழில் பண்றான். அவன் அந்த பெரிய லேஅவுட் இருக்குது. என்னது? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நடக்கிற சொல்றேன். பெரிய லேஅவுட் இருக்கு. அந்த லேஅவுட்டே ஐம்பது ஏக்கர், நிறைய பிளாட் இருக்கு. அந்த பிளாட்லயே அவன் வீடு கட்டி உட்காந்துட்டான். யார் யாரு யார் யாரு எந்தெந்த பிளாட் வச்சிருக்காங்க, அந்த ஓனர் என்னன்னு எல்லாம் அவனுக்கு தெரியும். இப்ப யாராவது ஒருத்தர் கார்ல இறங்கி அந்த இடத்த பார்க்க வராங்கன்னு வைங்க, வீட்டு மொட்டை மாடியில லென்ஸ் வச்சிருக்கான். என்னது? பைனாகுலர் லென்ஸ் வச்சிருக்கான். உண்மையில நான் சொல்றேன், பொய் சொல்ல.
கவனமா பாக்குறான். ஏன் இருபதாம் நம்பர் பிளாட்ல அவங்க நின்று பாக்குறாங்க? அவனுக்கு தெரியும் இருபதாம் நம்பர் பிளாட்ல அவங்க நின்று பாக்குறாங்க. ஓ, அவங்க தான் ஓனரா, ரைட். அப்படியே வச்சுட்டு பைனாகுலர் வச்சுட்டு அப்படியே ஸ்கூட்டர்ல போய் என்ன எது வேணும், என்ன இந்த பிளாட் விற்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி இப்படியே மூணு வருஷம் வேலை பார்த்து மனப்பாடமா சொல்றான். இத்தனை நம்பர் இவர் ஓனர், இத்தனை நம்பர்ல இந்த ஓனரே ஆளே காணும், இந்த பிளாட்டுக்கு பத்து வருஷமா ஆளே காணும் எந்த பிளாட்டுக்கு அப்படின்னு லிஸ்ட் போட்டு சொல்றான். ஆக இப்படி இருக்கிறாங்க, என்னது இப்படி இருக்கிறாங்க, விட்டுறோம். அப்போ ஒரு வீட்டுல ஒரு சொத்து பத்திரம் இருந்தா, இடம் இருந்தா அந்த இடத்த போய் பார்த்து அது வந்து சின்ன இடமா இருந்தாலும் சரிதான், அதுக்கு வந்து பட்டா வாங்கி அதுக்கு கல்லு போட்டு அதை பாதுகாத்து எல்லையை குறிச்சு உங்க பேர் எழுதி, இல்ல முடிஞ்சா காம்பவுண்டு போட்டு, இல்ல முடிஞ்சா அந்த மூலையில மட்டும் எல்கட்டு கட்டி வச்சிருந்தா ரைட். நம்ம அந்த இந்த மாதிரி ஆட்கள் வராங்கல்ல, தொழில் செய்யறவங்க, பைனாகுலர்ல பாக்குறவங்க, ஏ இது அனாதை இல்லப்பா, இதுக்கு ஆள் இருக்கு, ஏ இது அனாதை இல்ல, இது ஆள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ இப்படி இது இதுக்கு ஒரு எஃபர்ட் இருக்கு. என்னன்னா ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி போடணுமா, ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பட்டா வாங்கணுமா, ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஃபென்சிங் போடணுமா, கல்லு போடணுமா? இப்ப எங்க இருக்குது கழுதை கிடக்கட்டும். என்னது அப்ப நீ அந்த இடத்த போட்டல, என்னது அந்த இடத்த போட்டல. இப்போ சாமி பக்தி இருந்தா நல்லா கவனிங்க, உங்க வீட்டுல அந்த சாமி வந்து அது பித்தளையோ செம்போ கல்லோ படமோ நீ கொண்டாட கொண்டாட, நீ பூஜை செய்ய பூஜை செய்ய, நீ நம்ப நம்ப, நீ அப்ப அந்த சாமி அந்த வீட்டுக்கு வந்துடும். கரெக்டா இல்லையா? வந்துருமா இல்லையா? நீங்க நம்ம நம்பிட்டா இருந்துட்டா அந்த வீடு இந்த ஜெகஜோதியா இருக்குமா இல்லையா? நம்ம கொண்டாடல, நம்ம கொண்டாடினா தானே அது நடக்கும். நம்மள அதேதான் சொத்தை கொண்டாடுங்க, என்னது இருக்கிறத கொண்டாடுங்க, இருக்கிறத பாதுகாத்துக்குங்க அப்படின்னு சொல்ல வர இந்த மனநிலைக்கு பிரச்சாரமே இல்லை. எந்த மனநிலைக்கு? இத நீங்க அதை வாங்குங்க இதை வாங்குங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் இருக்குது, ரைட்டுங்களா? இதுக்கு பிரச்சார அமைப்பு இல்லை. எதுக்கு பிரச்சார அமைப்பு இல்லை? இது போல சொத்தை பாதுகாத்துக்கணும், சொத்தை கொண்டாடுங்க அப்படின்னு அந்த வேலையை நாங்க செய்யணும். எந்த வேலையை? இப்படிதான் இருக்கணுங்க, இருங்க அப்படின்னு.